வணக்கம் மக்களே, உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கோரிக்கையை தமிழக அரசு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த வீடியோ ஒரு இது இருக்குது, ரூல்ஸ் இருக்குது. ஏறு ஆரணம் வைக்கக்கூடாது. அதையும் மீறி ஏறு ஆரணம் வச்சுருக்காங்க. ப்ரைவேட் பஸ்ஸாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் பஸ்ஸாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏற ஆரணம் வச்சுருக்காங்க. அளவுக்கு மீறி ஆளுங்க ஏற்றுறாங்க. இதே இது ஏன் சிட்டி பஸ்லேயே டவுன் பஸ்லேயும் அளவுக்கு மீறி ஆள் ஏற்றுறாங்க, மாணவர்களை ஏற்றுறாங்க, படியில் தொங்குறாங்க. இது போன்ற இதெல்லாம் வந்து இந்த டிராஃபிக் போலீஸ் வந்து விட்டுறாங்க, கண்டுக்கிறது இல்லை. ஹெல்மெட் இல்லை, அது இல்லை, இது இல்லை, இன்சூரன்ஸ் இல்லை, அது இல்லை அப்படின்றத பைக்குக்கு போடுவாங்க. ஆட்டோ நெக்ஸ்ட்டு சேர் ஆட்டோ, அது போன்று லோடு டாடா ஏஸ், இது போன்ற வாகனத்தை வந்து அதிகமாக வந்து ஏன்னா அவன் வந்து கேள்வி கேட்க மாட்டான். ஆட்டோ.